கேக்குதா? நல்லா கேக்குதுங்களா சார்? நான் வீடியோல நல்லா தெரியுறேனா சார்? சார் போலாமா சார்?
போலாமா? இப்போதான் வந்தேன், அதுக்குள்ளே போலாமான்ற.
இல்லை இல்லை சார், தலைப்புக்குள்ள போலாம்.
சரி, அது போகலாம்.
பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வானினும் நனி சிறந்தனவை. என்னை பெற்றெடுத்த தாய் தந்தைக்கும் என் தாய் திருநாட்டிற்கும் என் தாய் மொழிக்கும் முதற்கோடி வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நடுவர் அவர்களை வணங்கி, ஒரு இந்துவாக பிறந்திருந்தால் அவர் காசி ராமேஸ்வரம் சென்றிருக்க வேண்டும்.
ம்
ஒரு இஸ்லாமியனாக பிறந்திருந்தால் அவர் மெக்கா மதீனா சென்றிருக்க வேண்டும். ஒரு கிறித்துவனாக பிறந்திருந்தால் அவர் ஜெருசலேம் சென்றிருக்க வேண்டும். ஒரு நல்ல பேச்சாளர் என்று சொன்னால் அவர் சத்துவாச்சாரி மண்ணிலே பேசியிருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிலே மிக அருமையான ரசிகர்கள். உண்மையை என்ன ரசிகர்கள் எவ்வளோ அழகா வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஆனா உண்மையா நடுவர் அவர்களே, இந்த ரசிகர்களுக்கு முன்னாடி பேசுறதுக்கு ஒரு அருமையான தலைப்பை கொடுத்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
ரொம்ப அட்டகாசமான தலைப்பு கொடுத்திருக்கீங்க.
அட்டகாசமான தலைப்பு, அசத்தலான தலைப்பு.
ரொம்ப அசத்தலான தலைப்பு கொடுத்திருக்கீங்க. ஆமா, என்ன தலைப்பு கொடுத்திருக்கீங்க
இதுக்கம்மா இவ்வளோ பில்டப் கொடுத்த? ம்
சொல்லுங்க?
திரை இசை பாடல்களில் மக்கள் மனதை பெரிதும் கவர்ந்தது மெல்லிசை பாடலா மண்ணிசை பாடலா?
நாட்டுப்புற பாட்டா இல்ல திரைப்படத்தில் இருக்கக்கூடிய மெல்லிசை பாட்டா, மெலோடி பாட்டா? இதான தலைப்பு, இதானக்கா தலைப்பு.
ம்
என்னத்துக்கு நீங்க வந்து அம்மா பேச்சு பேசுனீங்க?
ஆ, இந்த பாஷை இதோட நல்லா இருக்க.
ஆ சார், நான் என்ன கேட்குறேன், திரைப்படத்துல நாட்டுப்புற பாட்டல், நாட்டுப்புற பாடல், மண் இசை எங்கள் மண்ணிலிருந்து உதயமானது, தானானே தந்தனானே போட்டு நாங்களே பாடிக்குவோம், நீங்களே பாடின்னு போங்கன்ற.
ஆ,
எங்க திரை இசை பாட்டு, அதுலயும் மெல்லிசை பாட்டெல்லாம் கேட்கறதுக்கு எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா சார்? அதுலயும் எங்க மலர்விழி அக்கா வந்தாங்களே, ஒரு பாட்டை சொன்னாங்க பாருங்க.
மலர்விழி அக்கா எங்க வந்தாங்க? மலர்விழி தானே வந்தது. ஆ ஆ,
இல்ல அவங்கள நான் அக்கான்னு கூப்பிடுறேன், அவ்வளவுதான். அந்த அக்கா வந்தாங்கங்க, ஒரு பாட்டை சொன்னாங்க பாருங்க. வழி நெடுக காட் வேணாம், அசிங்க வேணாம்.
வாத்தியம் கெட்டு போயிடும், வாசிக்காதீங்க.
ஆமா, வழி நெடுக காட்டு மல்லி, இது நல்லா இருக்கு கேட்கறதுக்கு. நான் கிளாஸ் எடுத்துட்டு வெளியில வந்தேன் சார். கிளாஸுக்கு வெளியில எங்க என்னுடைய வகுப்பு பையன் ஒரு பாட்டு பண்ணான், இதே பாட்டை தான், வழி நெடுக காட்டு பண்ணி காட்டு பண்ணின்னா. நான் சொன்ன தங்கம் அது காட்டு பண்ணி இல்லடா, காட்டு மல்லின்னு. என் வழியில எது போதோ அதை பத்தி தான் நான் பாட முடியும்னு சொல்லிட்டான் சார். என்ன பார்த்தா காட்டு பண்ணி மாதிரியா தெரியுது சார்?
சே சே சே, காட்டு பண்ணியை பார்த்தா தான் உன்ன மாதிரி தெரியுது. இந்த சே, மன்னிச்சுக்குமா, என்ன எதுவுமே கேட்காதம்மா இனிமே.
கரெக்டு. நான் நான் எல்லாம் சிரிக்காதீங்க சார்.
ஆ,
நான் உங்களுடைய தங்கச்சி எப்படி எப்படி தான் இருப்பேன், அது மாதிரி தான் இருப்பேன்.
அப்போ நீ காட்டு பண்ணி தான்.
ஆமா, அப்படித்தானே இருப்பேன்.
என் தங்கச்சின்னா உறுதி ஆயிட்ட நீ. ஆ
எங்க அண்ணன் எப்படி இருக்காரோ நான் அப்படித்தானே இருப்பேன்.
ம்
அதுல தப்பு இல்லை நடுவர் அவர்களே. என்னமோ மண்ணி செய்தான் வந்து எங்க பாடல்லாம் ரெஸ்ட் ரூம்ல பாடுற பாட்டு, ரெஸ்ட் ரூம்ல பாடுற பாட்டு இல்லக்கா. மனசு ஒஸ்டா இருக்கும் போது மனசு ரெஸ்ட் எடுக்க கேட்கிற பாட்டு எங்களுடைய மெல்லிசை பாட்டுக்கா. சும்மா ரெஸ்ட் ரூம் பாட்டுலாம் சொல்லக்கூடாது.
பெஸ்ட்டு. ம்
நடுவர் அவர்களே, மொழியை பத்திங்க இலக்கிய விழாவுக்கு நாங்க வந்திருக்கோம் இல்லையா? மொழி என்றது சாதாரண விஷயமாங்க. நம்ம தமிழ் மொழி என்றது தொன்மை, ஒன்மை, எண்மை, வளமை, தாய்மை, தூய்மை, செம்மை, மும்மை, இனிமை, தனிமை, பெருமை, இயன்மை, வியன்மை என்கிற பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்ட ஒரே மொழி உலகத்துல எதுன்னு சொன்னா நம் தாய்மொழியான தமிழ் மொழி மட்டும்தான் சார்.
அருமை அருமை.
ஏன்னா A for apple, B for ball என்று பொருளை வைத்து கற்றுக் கொடுத்தது அந்நிய மொழி. ஆனால் ஆ என்றால் அறம் செய்ய விரும்பு, ஆ என்றால் ஆறுவது சினம்னு பண்பாட்டையும் நாகரிகத்தையும் சொல்லிக் கொடுத்தது சார் நம்முடைய தமிழ் மொழி. அப்படிப்பட்ட தமிழ் மொழியை நம்ம எப்படி தெரியுமா பாதுகாக்கணும்? கவிஞர் வாலி அழகா சொன்னாரு சார், விழி போல எண்ணி நம் மொழி காக்க வேண்டும், விழி போல எண்ணி நம் மொழி காக்க வேண்டும், தவறான பேர்க்கு நேர் வழி காட்ட வேண்டும், தவறான பேர்க்கு நேர் வழி காட்ட வேண்டும். ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் மன்னர், தென்னாட்டு காந்தி அண்ணாவில் சொன்னார், தென்னாட்டு காந்தி அண்ணாவில் சொன்னார், நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
அந்நாளில் சொன்ன ஆ, இது மெல்லிசையில் எவ்வளோ அழகா இருக்கு.
எவ்வளவு அழகா இருக்கு. இதுல இந்த அக்கா வேற, காதல் வந்தா ஒரு பொண்ணை வர்ணிக்க மாட்டாங்களா? ஏன் நீங்க மட்டும் தான் கவிதை சொல்றீங்க, நாங்க சொல்ல மாட்டோமா? நடுவர் அவர்களே, காதல் வந்தா ஒரு கவிஞன் எழுதுனா சார், எப்படி தெரியுமா எழுதுனா?
ம்
எப்படி தெரியுமா எழுதுனா? என்னவள் கோவிலுக்கு சென்றாள், என்னவள் கோவிலுக்கு சென்றாள், பூசாரி கேட்டார் உன் நட்சத்திரம் என்ன என்று.
ம்
பாவம் அவருக்கு தெரியவில்லை, வந்ததே அந்த நிலா என்று.
அடா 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 அடா. ஆ
நிலான்னு சொன்னாங்க சார். அப்படி ஒரு பொண்ணை வர்ணிக்கணும்னா எப்படிங்க வர்ணிக்கணும்? எப்படி சார் வர்ணிக்கணும்? புள்ளிப்பா புள்ளி எங்க அவ புடவை கட்டுன வெள்ளரிக்கா, பார்த்தா பாவக்காவ பருவத்திலே பொசாக்கா, சோக்கா நடக்கும் போது சுத்த வேணும் புசனிக்கா, ஆத்தா பெத்தெடுத்த அழகான பெ பொண்ணை வர்ணிங்க சொன்னா பூசணிக்கா புளியங்கான்னு உங்களை பத்தியா வர்ணிச்சுருந்தா அப்படி வர்ணிக்க கூடாது சார். ஒரு பொண்ணை எப்படி தெரியுமா வர்ணிக்கணும்?
ம்
எப்படி தெரியுமா வர்ணிக்கணும்? எங்களுடைய வைரமுத்து வர்ணிச்சாரு சார். எப்படி தெரியுமா? மூக்கு செஞ்ச மண்ணு அது மூணாறு, பட்டு கண்ணோ செஞ்ச மண்ணு அது குன்னூரு, காது செஞ்ச மண்ணு அது மேலூரு, அவ உதடு செஞ்ச மண்ணு மட்டும் தேனூரு, கருப்பு கூந்தல் செஞ்சது கரிசப்பட்டி மண்ணுங்க, தங்க கழுத்து செஞ்சது சங்ககிரி மண்ணுங்க, வாயழகு செஞ்சதெல்லாம் வைகையாத்து மண்ணுங்க, பல்லழகு செஞ்சது முள்ளையூரு மண்ணுங்க. நெத்தி செய்யும் மண்ணுக்கு சுத்தி சுத்தி வந்தேங்க, நிலாவில் மண் எடுத்து நெத்தி செஞ்சேன் பாருங்க. தந்தானே தந்தானே தந்தான குயிலே சாமி தந்தானே தந்தானே என்னோட மயிலே. தஞ்சாவூர் மண்ணு எடுத்து தாமிரபரணி தண்ணிய விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை. இது பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை. எத்தனையோ பொம்மை செஞ்சேன் கண்ணம்மா, எத்தனையோ பொம்மை செஞ்சேன் கண்ணம்மா, அது அத்தனையோ உன்ன போல மின்னும்மா, பதில் சொல்லம்மா.
இது அழகான மெல்லிசை.
எவ்வளவு அழ என்ன அழகான வர்ணிப்பு பாருங்க நடுவரவர்களே.
ஆ,
அதுவும் இங்க பாருங்க, எல்லாரும் குடும்பமா வந்து உட்கார்ந்துருக்காங்க. கண சார் அப்படிலாம் நான் பண்ண இல்ல, அப்படிப்பட்ட பழக்கம்லாம் எனக்கு இல்லை.
அவங்கள தனித்தனியாக பிரிக்க போறியா? இல்லை இல்லை, குடும்பமாக வீட்டுக்கு போட்டோம்.
அது எங்க நடுவருக்கு மட்டும்தான் இருக்கு.
சரி.
வேற விஷயம் நடுவர் அவர்களே, அப்படி குடும்பமா உட்காந்துருக்காங்களே கணவன் மனைவி. ஆனா எல்லாருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனை இருக்கு நடுவர் அவர்களே. ஏன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரலன்னு சொன்னா அந்த கடவுளுக்கே அர்ச்சனை இல்லை நடுவர் அவர்களே.
ம்,
ஏன்னா கணவன் சொல்லுவான், உன்னை கட்டிக்கிட்டதுக்கு ஒரு எரும மாட்டை கட்டியிருக்கலாண்டி. அதுக்கு பொண்டாட்டி சொல்ல, நீ உனக்கு ஓகேயா, அந்த எரும மாட்டுக்கு ஓகேயா நீ கேட்டையான்னு கேட்கும்.
இதில் சம்மந்தமே படலையா?
இல்லை. அப்படி இருக்கும்போது இப்படி பிரச்சனை வந்துச்சுன்னே வச்சுக்கோங்களேன். ஏன்னா மனைவி எல்லாரும் மெல்லிசை எப்படி தெரியுமா கணவனை பாடுவாங்க? சேல மேல சேல வச்சு செவத்து பட்டு நூறு வச்சு ஒரு மெச்ச கை புடிச்ச ஒரே ஒரு உத்தமரு, வீரபாண்டி தேரு போல பேரெடுத்த சிங்கந்தா, ராமர் என்ன தர்மர் என்ன மாமே மனசு தங்கந்தா, மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தா.
ம்.
Stop it. இது வந்து நல்ல கணவருக்கு சார், நல்ல கணவருக்கு.
ஆ ஆ
அதே மாதிரி இதுல நாங்களுடைய காதல் பாடல் குடும்ப பாடலை மட்டும் நாங்க பாடலை சார்.
சரி.
நாங்க எப்படி தெரியுமா கொடுத்தோம்? இந்த சமுதாயத்துக்கும் நாங்க பாட்டு கொடுத்தோம் சார். ஏன்னா அந்த உலகத்துல எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க தெரியுமா? தன்னம்பிக்கை மட்டும் இருந்தா எவ்வளவு பெரிய பிரச்சனையும் நம்மளால சமாளிக்க முடியும் சார். ஏன்னா ஒரு சின்ன பிரச்சனை வந்துட்டாலும் யாரும் தாங்கிக்க மாட்டாங்க. ஆனா ஒரு விஷயம் தான் சார், வாழ்க்கையில பிரச்சனை ஆயிரங்கள் இருக்கும், ஆனா வாழ்க்கை ஒண்ணுதான் சார் இருக்கு. அந்த இருக்கிற வாழ்க்கையை நம்ம தன்னம்பிக்கையோட வாழணும் சார்.
ம்,
எல்லா பிரச்சனையும் ஓட்டும். வாழ்க்கைன்னா என்ன மிகப்பெரிய தத்துவமா? ஒரே வரியில நான் தத்துவம் சொல்லட்டுமா நடுவர் அவர்களே?
வாழ்க்கையை பற்றி.
வாழ்க்கைன்னா என்ன தெரியுமா?
ம்,
என்ன தெரியுமா? டீல சர்க்கரை போட்டாலும் டீல சர்க்கரை போட்டாலும் சர்க்கரையில டீ போட்டாலும் கரைய போறது என்னமோ சர்க்கரை தான்.
அது மாதிரி
சரி, எல்லாம் கிளம்பலாம் சார். இதுக்கு பிறகு வாழ்க்கையில் நம்ம என்ன தத்துவம் கேட்க வேண்டியிருக்கு? இதை விட வேற ஏதாவது நீ எந்த ஊர்ல இருந்துமா வர?
சார். இல்லை சார்,
திருவண்ணாமலையா? சரி.
சார் சொல்றதை கேளுங்க சார். டீல சர்க்கரை போட்டாலும் சர்க்கரையில டீ போட்டாலும் கரைய போறது என்னமோ சர்க்கரை தான்.
ஆமாம்மா
அதே மாதிரி வாழ்க்கையை நினைச்சு கஷ்டப்பட்டாலும் கஷ்டப்பட்டுக்கிட்டே வாழ்ந்தாலும் ஓட போறது என்னமோ வாழ்க்கை தான்.
ஆமாம்மா.
அந்த இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கணும் சார். அதை நாங்கள் எப்படி தெரியுமா பாட்டுல சொன்னோம்?
இதை ஒரு நிமிஷம், இதை நீ கல்வெட்டில் எழுதி வச்சுட்டு அது பக்கத்திலே உட்காந்துக்க.
Thank you sir.
சரி, ரொம்ப ம்
இப்படிலாம் என்ன புகழாதீங்க சார், எனக்கு வெக்க வெக்கமா வரும் சார். அப்படி இருக்கும்போது அந்த வாழ்க்கையில வெற்றி தோல்வி ரெண்டுமே சகஜம்டான்னு சொன்னது எங்களுடைய மெல்லிசை பாட்டு தான் சார். எப்படி தெரியுமா சொன்னோம்? வெற்றியை போலவே சிறு தோல்வியும் நல்லதடி, வேப்பம் பூவிலும் சிறு தேன் துளி உள்ளதடி, குற்றம் சொல்லாமல் ஒரு சுற்றம் இல்லையடி, கிளையும் புன்னகையால் நீ இருட்டுக்கு வெள்ளையடி, தவறுகள் பண்ணி பண்ணி திருந்திய பிறகுதான் நாகரிகம் பிறந்ததடி, தவறுகள் குற்றமல்ல சரிவுகள் வெற்றியல்ல பாடம் படி பவல கொடி, உள்ளம் என்பது கவலைகள் நிரப்பும் குப்பை தொட்டி இல்லை, உள்ளம் என்பது பூந்தொட்டியானால் நாளை துன்பமில்லை, புயல் மையம் கொண்டால் மழை மண்ணில் உண்டு, எந்த தீமைக்குள்ளும் சிறு நன்மை உண்டு. ஓ
அருமை
சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையின் பாதி பலம், சந்தோஷம் இல்லை என்றால் மனிதர்க்கு ஏது பலம்.
அருமை அருமைம்மா அருமைம்மா.
எவ்வளவு அழகா நிறைவான ஒரே ஒரு பாட்டு பாடி நிறைவு செய்யற நடுவர் அவர்கள்.
அதான் உனக்கு நல்லது.
என்னது
இல்லை இல்லை, அதுதான் நல்லது. மணியா.
அப்படி சொல்லி பழகுங்க, இல்லைன்னா அப்புறம் நாலு பாட்டு பாடுவேன் உட்காந்துட்டு. நடுவர் அவர்களே, நிறைவா ஒன்று விஷயம் சொல்லணும்னா, இது மாதிரி இந்த திருவிழா, அதுவும் பாருங்க நம்ம கங்கை அம்மனுக்கு திருவிழா வச்சு விஜயதசமி விழா வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது திருவிழாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய அப்பா வந்து சாமி பார்க்க கூட்டிட்டு போவாங்க சார். அப்பா என்ன பண்ணுவார், குழந்தைங்கள தோல் மேலே தூக்கி சாமி பாருடா தங்கம் அப்படின்னு காட்டுவார். ஏன் தெரியுமா? அப்ப நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது சார், ஒரு சாமி மேல அமர்ந்துதான் நாம் இன்னொரு சாமியை பார்க்கிறோம்னு அப்ப நம்ம யாருக்கும் தெரிஞ்சிருக்காது சார்.
அருமை அருமை அருமை, சமாஷ்.
ஏன்னா அம்மாவுடைய பாசம் அம்மா சொல்லி காட்டுவாங்க, தங்க உன்னை நான் பத்து மாசம் சுமந்து பெத்தடா, பத்து மாசம் சுமந்து பெத்தடா, அம்மாக்கு நீ உழைச்சு கொட்ட. அப்பா சொல்ல மாட்டாரு சார். ஏன் தெரியுமா? வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் தனக்காக சமைக்காத ஜீவன்னா அது அம்மா. வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் தனக்காக உழைக்காத ஒரு ஜீவன்னு சொன்னா அதுதான் சார் அப்பா.
ம்
அப்பா பாசம் வெளியில தெரியவே தெரியாது சார். அப்பா சொல்லுவார், தங்கம் நான் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், என்னால் ஆக முடியல தங்கம், நீ ஆகு. நீ கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்ட, என்னால் ஆக முடியல, நீ ஆகுன்னு. நம்ம என்ன சொல்லுவோம், என்ன உன்னால் ஆக முடியாதெல்லாம் என்ன ஆக்கி பார்க்கணும்னு நினைக்கிறேன், நான் ஆக மாட்டேமான்னு சொல்லுவோம். ஆனா அப்பா கை கட்டினாலும் என் புள்ள டை கட்டி ஆபீஸ்ல வேலை பார்க்கணும்னு நினைக்கிறது தான் சார் அப்பாவுடைய ஆசை.
ஆஹா,
அப்பாவுடைய ஆசையை அழகா எங்க மெல்லிசையில கொடுத்துருப்பாங்க சார். எப்படி தெரியுமா? பள்ளிக்கூடம் நான் போகையில பம்பரமா தினம் ஓடு வேண்டா, வாத்தியார நான் பார்க்கையில வணக்கம் சொல்லி நல்லா பாடு வேண்டா, அந்த கால படிப்பையெல்லாம் படிக்க தாண்டா பார்த்த, அந்த கணக்கு பாடம் தெரியாம பரீட்சையில தோத்த, அந்த கால படிப்பையெல்லாம் படிக்க தாண்டா பார்த்த, அந்த கணக்கு பாடம் தெரியாம பரீட்சையில தோத்த, நாம் படிக்க நினைச்சதெல்லாம் நீ படிக்கணும், என்னுடைய கவலை எல்லாம் நீங்க போக்கணும், உங்களை பெத்ததே சந்தோஷம், உங்களை பெத்ததே சந்தோஷம், சிங்கத்தை பெத்ததே சந்தோஷம், ரெண்டு சிங்கத்தை பெத்ததே சந்தோஷம், ஒரே ஒரு ஊருக்குள்ளே ஒரே ஒரு அம்மா அப்பா, ஒத்த புள்ள பெத்தாங்களே அது யாரு எங்க அப்பா, பொத்தி பொத்தி வளர்த்தாங்க பாசத்தை காட்டி, நிலா வாங்கி தரே நாங்க சாதத்தை ஊட்டி, நடந்து பழக சொன்னாங்களே நடவண்டி ஓட்டி, மவராசா நீதான் நாங்க அம்பாரியாட்டி. இதுக்கு மேல என்ன நடுவர்கள் சொல்ல முடியும்?
அருமாம்மா அருமாம்மா.
இதுதான் இன்றைக்குமே மக்களுடைய மனதை கவர்ந்த பாடல். நிறைவா இப்படி சொல்லி முடிக்கிறேன் நடுவர்களே.
ம்
பின்னாடி ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுவான், இது மாதிரி மண்ணிசை பாட்டு தான் அப்படின்னு அவங்க வந்து பேசுவாங்க. அதெல்லாம் நம்ம காதுல வாங்கிக்கவே கூடாது சார். ஏன் தெரியுமா? உன் பின்னால் நின்று பேசுபவர்களை பற்றி நீ கவலைப்படாதே, உன் பின்னால் நின்று பேசுபவர்களை பற்றி நீ கவலைப்படாதே, நீ அவர்களுக்கு ஒரு அடி முன்னால் நிற்கிறாய் என்று பெருமைப்படுன்னு சொல்லி வாழ்க்கையில வாழணும் சார்.
ம் ஆஹா ம்
ஏன்னா வாழ்க்கைன்றது எது மாதிரி தெரியுமா சார்? வாழ்க்கைன்றது எப்படி தெரியுமா?
ஏற்கனவே ஒரு தத்துவம் சொல்லிட்டேம்மா,
இல்ல இல்ல ரெண்டு தத்துவம் சொல்லுவேன்.
மறுபடியும் சொல்லுமா.
ஆமா, வாழ்க்கைன்றது எப்படி தெரியுமா? வாழ்க்கையில வாழ்ந்தா எப்படி தெரியுமா சார் வாழணும்? வாசு சார் எப்படி தெரியுமா வாழணும்? செல்போன் எப்படி வாழணும் தெரியுமா? கார்த்தி அண்ணா எப்படி தெரியுமா வாழணும் சார்? எப்படி தெரியுமா சார் வாழணும்
அதை சொல்லி தொலையாமா எப்படி வாழணும்னு.
சார்? வாழ்க்கையில வாழ்ந்தா இட்லி மாதிரி வாழணும் சார்.
இட்லி மாதிரியா?
ஆமா சார்.
இதுக்கம்மா இவ்வளோ நேரம் எல்லார்ட்டையும் கேட்டேன்.
சார் உங்களுக்கு பிபி இருக்கு, சுகர் இருக்கு, பைல்ஸ் இருக்கு, அதுக்காக நீ உணர்ச்சி வசப்படாதீங்க, கேளுங்க. வாழ்க்கையில வாழ்ந்தா இட்லி மாதிரி வாழணும் சார். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? ஒருத்தன் நம்மள குழியில தள்ளி விட்டா கூட, இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மள குழியில தள்ளி விட்டா கூட சும்மா கும்முன்னு எழுந்து நிக்கணும் சார் வாழ்க்கையில. அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொல்லி, நல்லெண்ணெய் சாப்பிட்டா இதயத்துக்கு நல்லதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க, அதை கேட்காதீங்க. நல்லெண்ணெய் சாப்பிட்டா இதயத்துக்கு நல்லதா இல்லையான்னு எனக்கு தெரியாது. என்றைக்குமே நல்ல எண்ணங்கள் தான் இதயத்திற்கு நல்லது நல்லது என்று சொல்லி என்றைக்குமே திரைப்பட பாடல்கள் மக்கள் மனதை பெரிதும் கவர்ந்தது எங்களுடைய மெல்லிசை பாடல்களை பாடல்களை என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எப்பிறப்பில் காண்பேன் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அப்பாவோட பாசத்தை மிக அழகாக சொல்லி, தந்தைக்கும் பாசம் இருக்கிறது, அது உள்ளே மறைந்திருக்கிறது, தாய் பாசம் வெளியே தெரிகிறது. ரொம்ப அழகாக சொன்னாங்க அஞ்சலி. பொதுவாகவே மா இப்போ நடக்கிறதுக்கு நாம் பொறுப்பு இல்லை இல்லையா? வெள்ளையாக இருக்கிற முட்டையை ஒடிச்சா மஞ்சளாக கரு வருது, மஞ்சளாக இருக்கிற எலுமிச்சை பழத்தை பிடிச்சா வெள்ளையாக சாறு வருது. இதுக்கு நாம் பொறுப்பாக முடியுமா? இது இயல்பாக நடக்கிறது. உன் தத்துவத்தையும் கேட்கணும்னு இன்னைக்கு எங்களுக்கு அந்த பாக்கியம் இருக்குதுன்னு சொல்ல வந்தேன். அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு, அதுக்காக சொல்ல வந்தேன். மிக அருமையான செய்திகளை அஞ்சலி ரொம்ப அழகாக சொல்லி முடிச்சிருக்காங்க. நேரத்தின் அருமைகிறது நிகழ்ச்சி ரொம்ப வேகமாக போய்கிட்டு இருக்கு இப்போ.